இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? வேதம் சொல்லுகிறது, சரி, பழி வாங்குதல் கர்த்தருக்குரியது. யாரை கர்த்தர் பழி வாங்குவார்? நம்ம எல்லாம் நினைப்போம், சரி, யாரையாவது நினைப்போம், என்ன மா மருமகளை கேட்டால் மாமியாரை பழி வாங்குவாருன்னும், மருமகனை கேட்டால் என்ன சொல்லுவான்? எதையாவது சொல்லுவான். அவ்வளோ துரிதமாக சொல்ல மாட்டேன், ஏன்னா பொண்ணை பெற்று கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே ஆக்ஷன் எடுத்தால் அங்கே ரியாக்ஷன் வேறு மாதிரி ஆகும். அதனால் இந்த பெண்கள் தான் மாமியார் சாகணும்னு ஜெபம் பண்ணுறது, யார் எதிரின்னு கேட்டால் சொந்த வீட்டாரே சத்ருன்னு வேத வசனத்தோடு சொல்கிறது, இதெல்லாம் நிறைய இந்த சிலும்செல்லாம் நம்ம ஆட்கள் கிட்ட தான் நிறைய இருக்கும். அபிஷேகம் பெற்றிருக்கோம் இல்லையா, அதில் கொஞ்சமாவது காட்ட வேணாமா நம்ம யாருன்னு. இது அபிஷேகம் பெற்று தான் அப்படி தான் இருக்குது, அபிஷேகம் பெறாதும் அப்படி தான் இருக்குது. இப்போது உண்மையான அந்த பழி வாங்குதல், தேவன் யாற்றிலே பழி பழி வாங்குகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். முன்னே தூரமாக இருந்த நீங்கள் இப்போது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எபேசியர் ரெண்டு பதிமூணுல வாசிக்கிறோம். எப்படியெனில் அவர் நம்முடைய சமாதானக்காரனராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகைமையாக நின்ற பிரிவினை நடுசுவரை தகர்த்து என்ன செய்கிறார்? பகைமையை சிலுவையில் கொன்று அதனாலே இருதரத்தாரை ஒரே சரீரமாக தேவனுக்குள் ஒப்புரவாக்கினார். எபேசியர் ரெண்டு பதிமூணு பதினாலு பதினாறு. பிரியமே தேவனுடைய ஜனமே, என்னது ரெண்டு தரத்தார்? பகைமையை சிலுவை நமக்கு என்ன செய்கிறது? தேவனுக்கு ஒப்புரவாக்குகிறது அது சிலுவை. இந்த ரெண்டு குரூப் இருக்கு நடுவில். இந்த ரெண்டு குரூப்ல எந்த குரூப்ல சபை இருக்குன்னு நம்ம பார்க்கணும். நம்ம டாலர் ஒன்றரை சவரம்ல கூட செஞ்சு போட்டுக்கலாம், போடுங்கன்னு சொல்ல தொங்கலாம் நெஞ்சில், அது சிலுவை இல்லை. டாலரோ இங்கே எதுனா குச்சி கிச்சி க இந்த அட்டையிலையோ இல்லை கட்டையிலையோ ஏதோ பண்ணுறதெல்லாம் சிலுவை இல்லை. உங்கள் மனசுக்குள்ளே நல்லா தெரியணும் நம்ம எந்த குழுவை சேர்ந்தவங்களா இருக்கிறோம். இரு தரத்தாரில் ஒரு தரத்தாராக நீங்கள் இருக்கணும். என்ன இந்த பகைமையை முழுசும் சம்பாதிச்சிச்சு மனுக்குலம், தேவனுடைய பகைமையை முழுசும் சம்பாதிச்சிச்சு மனுக்குலம். இந்த சிலுவையாகப்பட்டது வந்து என்ன செய்கிறது? யூதர்கள் மட்டுமில்லை, புறஜாதிகளும் தேவனுக்கு ஒப்புரவாக்குறதுக்கு இந்த சிலுவை கிரியை செய்கிறது. இதனால் தான் சொல்றது இது ஈஸ்டரும் குட் ஃப்ரைடேவும் நமக்கு எப்பொழுதும் இருக்கிறதுன்னு. இது சிலுவை குறித்த உபதேசம் என்றது மட்டுமல்ல, அனுதினமும் இதை புரிந்து கொள்ளணும். நம்ம எந்த குழுவில் இருக்கிறோம்? இரு தரத்தார். நீங்கள் கிறிஸ்துவ நாமம் தரிக்கப்பட்டதினால், கிறிஸ்துவ குடும்பத்தில் பிறக்கப்பட்டதினால், கிறிஸ்துவ வழிபாடுகளை வளர்க்கப்பட்டதினால நீங்கள் இந்த குழுக்குள்ளே வந்ததாக நினைக்கலாம். அது உங்கள் நினைவுகள். சத்தியம் அப்படி சொல்லவில்லை. அந்த ரெண்டு குழுவில் எங்கெங்கெல்லாம் நாம் கரைப்படுகிறோம், எந்த குழுவில் நாம் இருக்கிறோம். ஆலயத்துக்கு வரலாம், பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றிருக்கலாம், கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தலாம், ஞானஸ்தானம் எடுத்திருக்கலாம், திருவிருந்தில் பங்கெடுக்கலாம். ஆனால் எந்த குழுவை சேர்ந்தவர்கள் என்பது உங்களுடைய நிதானம் நிறைந்த மனதிற்கு தெரிய வேண்டும் என்பதுதான் தேவ சித்தம்.